சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன். உன் மனக்கவலை தீரும் வரை உனக்கு நான் துணையாகவும் உன் கூடவே நான் பயணிக்கின்றேன். உன் எதிர்காலத்தில் நான் நல்ல முறையாக அமைத்து தருவேன். என் பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறாய். நான் நல்ல பதிலுடன் தான் வருகிறேன். நீ இத்தனை நாட்கள் நீ பட்ட துயரம் உன்னை விட்டு உன்னை விட போகிறது. நீ நினைத்தபடி வாழ்வாய் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் போய்விடும். அந்த நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அனுகிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த நேரமும் வந்துவிட்டது. இனி உன்னுடன் நான் முழு நேரமாக இருக்கப் போகிறேன். உன் அன்பிற்கும் உன் பக்திக்கும் ஈடு இணையாக நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை பாதுகாக்க வழி நடத்தச் செய்கிறேன். ஆனந்தத்தில் மூழச் செய்க என் குழந்தையின் வாழ்க்கையை இனி இருள் சூழ நான் விடமாட்டேன். இன்பமோ துன்பமோ சமமாக ஏற்றுக்கொள். உன் மீது முதலில் நம்பிக்கை வை. என் வாக்கின் மீது நம்பிக்கை வை. எல்லாம் மாறும். என்னால் உனக்கு எத்தனையோ காரியங்கள் கைகூடி இருக்கிறது. ஆனால் என் மீது இன்னும் உனக்கு சிறிதும் சந்தேகம் உள்ளது. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. நல்லதே நடக்கும். உனக்கு எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு துன்பமும் வரமிட மாட்டேன். தைரியமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.